நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா kallakurichi மாவட்டம் ரிஷிவந்தியம் தொகுதி முட்டி என்ற கிராமத்துல தான் இருக்கோம். இங்க வந்து பார்த்தீங்கன்னா கூத்தாண்டவர் கோயில் திருவிழா நடைபெற்று கொண்டு இருக்குது. அதை தான் பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. உங்க ஊர்ல இதே மாதிரி கூத்தாண்டவர் திருவிழா நடக்குதான்றது மறக்காம கமெண்ட்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
மாவட்டம் ரிஷிவந்தி ஒன்றியம் முட்டியம் கிராமம். என்னோட பேர் ஹரிகிருஷ்ணன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வைகாசி மாதம் தேரோட்ட திருவிழா நடக்குது. என்ன சாமின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கூத்தாண்டவருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பதினேழு வருஷத்துக்கு அப்புறம் எங்கள் ஊரில் நடக்குது. எங்கள் மூதாதையர்கள் கும்பிட்டு இருந்தாங்க. கோவில் வந்து கொஞ்சம் திருப்பணி வேலைகள்லாம் நடந்ததால் இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம்லாம் போட்டோம். இப்போ ரெண்டு வருஷமாக சாமி கும்பிடணுன்னு ட்ரை பண்ணுறோம், ஒன்றும் முடியல. இந்த வருஷம்தான் அதுக்கான நேரம் அமைஞ்சிருக்கு, பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா எட்டு நாள் திருவிழா, எட்டு இன்னைக்கு ஒன்பதாம் நாள் திருவிழா நடந்துட்டு இருக்கு. இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா மகாபாரதத்துல மாவீரனா போற்றப்படும் அரவான் என்கிற கூத்தாண்டவர் வந்து பார்த்தீங்கன்னா.